அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரின் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் போட்டு வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நற்றாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியவும். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெண்டைக்காய் பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு செந்தில் ஐயா, ராதாலட்சுமி அம்மா மகள் லக்ஷா இன்று பிறந்த நாள் வந்திருக்காங்க. பாப்பா காமிம்மா, இந்த பாப்பாவுக்கு பிறந்த நாள் அவங்க சார்பாக வழங்குறாங்க. லக்ஷா பிறந்த நாள் காணும் குழந்தை லக்ஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு பாண்டிச்சேரி வரலட்சுமி ரவிச்சந்திரன் அம்மா அவர்கள் மூலம் ராம்குமார் ஐயா அவர்களின் பிறந்தநாள் இன்று வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ராம்குமார் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறோம். செந்தில் ஐயா, ராதாலட்சுமி அம்மா தம்பதியர்கள் குழந்தை லக்ஷாவுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை லக்ஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதார் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்னோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அம்மா லைன் இங்க வர நிப்பாட்டிக்கோ.
சும்மா நிற்கவங்க இருங்க.
ஐயா வாங்கிடுங்க. முருகான் ஐயா அப்படியே அங்க ஓரமா போயிருங்க. அங்க சக்கரை பொங்கல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்படி வாங்கிட்டு போங்க.
இப்படி வாங்கிட்டு போங்க, அந்த பக்கம் போங்க, விறுவிறுன்னு போங்கம்மா. ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு தான், என்ன ரெண்டா வேணா அதே தட்டில் வாங்கிடலாம். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. என்ன போங்கண்ணே.
அவங்க கையில.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செந்திலையா ராதாலட்சுமி அம்மா மகள் லக்ஷாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான லக்ஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். ஐயா நீங்க வாங்க. இல்லைக்கா உங்களுக்கு வீடியோ போட்டோ தனியாக வந்துடும், நான் எல்லாமே அனுப்பிடுவேன். இந்தாங்கக்கா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெறும் அன்னதானமாக தினமும் ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக
என் வண்டியை தள்ளி விடுங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செந்திலையா ராதாலட்சுமி அம்மா மகள் லக்ஷாவுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை லக்ஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. மேலும் பாண்டிச்சேரி வளர்ச்சி ரவிச்சந்திரன் அம்மா அவர்கள் மூலம் ராம்குமார் ஐயா அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க. கையில் வேண்டாமா?
பிறந்தநாள் காணும் ராம்குமார் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
சாப்பிட வேணுமா? வாங்கிக்கோங்க. சாப்பிட வேணுமா? வாங்க அம்மா, வாங்க,
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊருமா? வைக்குளமா? சாப்பிட வேணுமாக்கா?
வாங்கிட்டு வாங்க.
இந்தாங்க இந்தாங்க அம்மா. பாப்பா வாங்க, வா வா வா, ஓடியா குடு. இங்க வா.
முடியாத
இந்த பாப்பா கொடு, என்னம்மா அந்த பாப்பா கொடு. வாங்க ஐயா. முருகான்னு சொல்லி கொடு, முருகான்னு சொல்லி கொடு, முருகான்னு சொல்லி. ஆ முருகான். அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் பாப்பாக்கு.
நீங்க போங்க, அவங்க வருவாங்க. ரெண்டு ஆச்சி இங்க நில்லுங்க. ரெண்டு முடியாத ஆள் போயிட்டு ஆச்சி இருங்க, வாங்க.
வெளியே கூட்டம் சேர்க்காதீங்க அப்படின்னு நவுண்டுருங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
ஆச்சி கூட்டிட்டு வாங்க. கூட்டிட்டு வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம்.
சாப்பிட்டீங்களா?
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்துமா வரீங்க? யாருமா சேர்த்துருக்கு? எந்த ஊருமா? கலப்பப்பட்டியா? ஆ தெரியும்.
சாப்பிட தட்டு வேணுமா?
தட்டில் உண்டா?
கிடையாது.
அம்மா வரிசைக்கு போங்க, பாட்டி உள்ள போங்க.
உள்ள கோயிலுக்குள்ள போய் வரிசை
வருஷ வருஷமா ஆ கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டு போங்களா? சரிங்க. ஆ
தரேன் ஆச்சி. இந்த ஆச்சி குறைய குறைய கொடுங்க போல. கொடுங்க ஆச்சி.
ஏய் ஏம்மா பாட்டி இங்க வா ராஜி. ஆ, சக்கரை பொங்கல் இந்த இந்த வாரேன் வேற தட்டில் வாங்கி ராஜி.
இல்ல, உள்ள வந்து சரி வையா.
இதை மூடிக்கிட்டு.
கையில் வச்சுருங்க.
ஆ சரிங்கண்ணே, சரிங்கம்மா. நான் ஃபோன் பண்ணுறேன், அனுப்புகிறேன் உங்களுக்கு வீடியோ.
எல்லாரும் நீ ஆச்சு கிளம்பு.
சரி, பாய்.
நீதாச்சு நீ போய்
அம்மா வெளியே கூட்டம் போடாதீங்க, அப்படின்னு நவுலுங்கண்ணே.
நீங்கள் இன்னொரு போய் கிடைங்க. பாப்பா யார் பாப்பா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
காடப்படியாம்மா நீ கிளம்புங்க.
ஓம் அகத்திய சாயனமா. உள்ள வந்து உள்ள உள்ள வந்தா விடுவீங்க.
ஊறுகாய் இருக்கு, சக்கரை பொங்கல் இருக்கு, பச்சடி இருக்கு. உள்ள வாங்கம்மா, உள்ள வந்து இன்னைக்கு வாங்கிக்கோங்க.
சாப்பிடுங்களா? டியூட்டியா? சரி சரி சரி, கொஞ்சம் கழிச்சு சாப்பிடுங்க.
வெளியில கூட்டம் போட்டுட்டாங்கல்ல. செருப்பு ஓரமாக கலத்துங்க ஐயா.
வெக்கமா கௌரவமா தான் வேலை நடக்காதுனாக்கா வாய் திறந்து நீங்க தான் சொல்லணும்.